அதுசரி, சின்னவர் இன்னும் திருந்தலையாமே. வசமாக சிக்கிய அடுத்த மேட்டர், சவுக்கு அவிழ்த்த ரகசியம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தற்போதைய முதல்வரான மு க ஸ்டாலின் தலைமையில் முன்னாள் முதல்வராக இருந்த கருணாநிதி உருவாக்கிய அணியே திமுக இளைஞர் அணி. இந்த அணியின் முதல் கூட்டம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருநெல்வேலியில் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மேலும் இந்த மாநாட்டிற்கு பிறகு இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்றிருந்த முதல்வர் மு க ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்கப்பட்டார். அதற்கு பிறகு இருந்து கட்சியின் மொத்த நடவடிக்கைகளையும் இவரே கவனித்து வந்தார். தற்போது முதல்வராகவும் இருக்கிறார். எப்படி முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மகனான மு க ஸ்டாலின் திமுக இளைஞரணி தலைவராக இருந்து துணை முதல்வராக மாறி தற்போது கட்சியின் தலைவராகவும் தமிழகத்தின் முதல்வராகவும் இருக்கிறாரோ, அதே போன்ற வரிசையில் முதல்வர் மு க ஸ்டாலினின் மகன் இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்கப்பட்டு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கப்பட்டார். இதனையடுத்து லோக்சபா தேர்தலுக்கான நடவடிக்கைகள் அனைத்தும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் திமுக இளைஞரணி மாநாட்டை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நிச்சயமாக நடத்திவிட வேண்டும் என்பதில் குறியாக இருந்தது. இதற்கு பல முறை தேதி குறித்த அறிவிப்புகளையும் வெளியிட்டு வந்தது. ஆனால் இரண்டு முறை இந்த மாநாடு தேதி தள்ளி வைக்கப்பட்டு கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி சேலம் மாவட்டத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் அமரும் வகையில் இருக்கைகளும் தொண்டர்களுக்காக அசைவ மற்றும் சைவ விருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு தொண்டர்கள் இருக்கையில் அமர்வதற்கு முன்பாகவே பிஸ்கட், வாட்டர் பாட்டில் போன்றவற்றோடு அமர வைக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த மாநாட்டிற்கு போதிய இடவசதிகள் மற்றும் ஏற்பாடுகள் திறம்பட செய்யப்படவில்லை என்று திமுகவைச் சேர்ந்த தொண்டர்களே அவர்களது எக்ஸ் வலைதளத்தில் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். மேலும் மாநாட்டில் வழங்கப்பட்ட உணவும் தரமானதாக இல்லை என்றும் செய்திகள் வெளியானது. திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநாடு திமுகவிற்கு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த பல கூலி தொழிலாளர்களுக்கு திமுக இன்னும் அதற்கான ஊதியத்தை வழங்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டை அரசியல் விமர்சகர் SAVUKKU SHANKAR தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கும் போது, திமுகவின் சேலம் மாநாடு நடந்து முடிந்து ஒரு மாதத்துக்கு மேல் ஆகிவிட்டது. இன்று வரை மாநாட்டுக்கு டியூப்லைட், பந்தல், உணவு உள்ளிட்ட வேலைகளை செய்த வெண்டார்ஸ் ஒருவருக்கு கூட பணம் போய் சேரவில்லை. திமுகவுக்காகவே தன்னை அர்ப்பணித்து வேலை செய்யும் பந்தல் சிவாவுக்கு கூட இன்னும் பணம் கொடுக்கப்படவில்லை. இந்த வெண்டார்ஸ் அனைவரும் இருமுறை மாநாடு தள்ளி வைக்கப்பட்டதால் மூன்று முறை பணியாற்றி உள்ளனர். மாநாடு நடந்த நாள் முக்கிய முகூர்த்த நாள். அந்த திருமண வேலையை விட்டுவிட்டு திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு வேலை பார்த்த வெண்டார்ஸ் இன்னும் கதறிக்கொண்டு இருக்கின்றனர். உதயநிதியின் உதவியாளர் செந்தில் தலைக்கணம் பிடித்த தருக்கராக இருக்கிறார். யார் போன் செய்தாலும் எடுப்பதில்லை. செந்திலுக்கு நான் தான் அடுத்த முதல்வரின் பிஏ என்ற ஆணவம் வந்துவிட்டது.
மாநாட்டுக்கு வேலை செய்தவர்களுக்கு வரவேண்டிய தொகையை ஒரு மாதத்துக்கும் மேலாக இன்னும் கொடுக்காமல் இழுத்தடித்துவிட்டு நீங்கள் நலமா என்று போன் பண்ணி கேட்பதற்கு இந்த குடும்பத்திற்கு எவ்வளவு ஏத்தம் இருக்க வேண்டும் என்று திமுகவின் செயலுக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளார். தற்போது இவரின் பதிவும் திமுக இளைஞரணி மாநாட்டிற்கு பந்தல் போட்ட தொழிலாளர்களுக்கு திமுக ஊதியம் தரவில்லை என்ற தகவலும் காட்டுத்தீயாக பரவி வருகிறது.